இந்திய அணியுடைய T twenty captain Suryakumar Yadav அவர்களுக்கு தற்போது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கா. லீக் சுற்றுலா பாகிஸ்தானுக்கு எதிராக வெற்றி பெற்ற பிறகு சூரியகுமார் யாதவ் கொடுத்த பேட்டியை வைத்து பாகிஸ்தான் Cricket வாரியம் ICC க்கு புகார் ஒன்றை கொடுத்திருக்காங்க. இதன் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு ICC முதல்ல மறுத்த நிலையில அதன் பிறகு விசாரணைக்கு ஏற்கொண்டுள்ளதாக தகவலுமே வெளியாச்சு. என்ன பேசுனாங்க? பாகிஸ்தானுக்கு எதிரான லீக் சுற்று போட்டியில வெற்றி பெற்ற பிறகு பேசிய சூரியகுமார் யாதவ், பஹால்கம் தீவிரவாத தாக்குதல்ல உயிரிழந்தவர்களுக்கு நாங்கள் எப்போதுமே துணையாக நிற்போம். இந்த வெற்றியை மிகுந்த துணிச்சலை வெளிப்படுத்திய இந்திய ராணுவத்திற்கு சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பாகிஸ்தான் வீரர்களுடன் கை குலுக்காமல் இருந்தது குறித்து கேள்விக்கு பதிலளித்த சூரியகுமார் யாதவ், இந்திய அரசு மற்றும் BCCI வகுத்த விதிமுறைப்படி விளையாடுறோம், நாங்கள் இங்கு விளையாட மட்டுமே வந்துள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை சூரியகுமார் யாதவ் குறித்த புகார் குறித்து ICC ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் பட்சத்துல ஆசிய கோப்பையில எஞ்சிய போட்டிகள்ல சூரியகுமார் யாதவ் அவர்கள் விளையாட முடியாத நிலையுமே ஏற்படுமா? அதே போல பாகிஸ்தான் வீரர்கள் பர்ஹான், ஹாரிஸ் ரப் ஆகியோருமே எஞ்சிய போட்டிகளை விளையாட முடியாத நிலை ஏற்பட உள்ளதாக சொல்லப்படுது. ஸோ அப்படி இது பேச்சுவார்த்தையில சுமூகமாக முடிந்தால் எஞ்சியுள்ள போட்டிகள்ல அனைத்து வீரர்களுமே விளையாடலாம் அப்படின்ற தகவலுமே கிடைச்சிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.